ಹೇಳಿ ಸರ್ ಮನವಿ ಕೊಡಕ್ ಬಂದಿ ದಯವಿಟ್ಟು ಅರ್ಧ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ ಸರ್ ನಾನು ಸರ್ ನಾನು ಏನ್ ತಪ್ಪಾಡಿದ್ದೀನಿ ಬ್ಯಾಕ್ அத வேற அத வேற அவர் ஏன் தப்பாடினீங்க ಅಂತ சார் நீங்க பார்த்துட்டீங்களா சார் நீ சைடுல கே என்ன தப்பா சார் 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 நீ சைடுல சார் நீ தப்பாடினீங்க ಅಂತ சார் தப்பாடிங்கடா அத்தி அத்தி சொல்லு அத்தி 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 சார் அத்தி இங்க மாட்றடி ನೋடி அத்தி அத்தி சார் டை மாடி அத்தி சார் இங்க மாட்றடி கேள கொண்டு வந்து மாட்றடி மணி கூட வந்து ரோகு மணி கூட வந்து சார் மணி கூட வந்து நீங்க நீங்க மதிтира அத்தளே இடி சார் ஆத்த மாட்றடி சார் அத்தி சார் அத்தி ಯಾಕೆ ಬೇಕು ಏನ್ ತಪ್ಪು ಮಾಡಿದೀವಿ ಹೇಳಿ ಏನ್ ಮಾಡಿದೀವಿ ಅಂತ ಮನ್ವಿ ಕೊಡಾ ಬಂದಿದ್ದೀವಿ ಸರ್ ನೀವು ಯಾಕೆ ಹಿಂಗ್ ಮಾಡ್ತೀವಿ ಹೇಳಿ கேஷ் பண்ண அவங்க